ஸ்டோரி அண்ட் மீடியா நண்பர்களுக்கு ஃபஸ்ட் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா இந்த சிந்தனத்திர்கள் வந்து கம்பேக் சுசீந்தரன் அப்படிங்கிற அந்த வார்த்தையை வந்து எனக்கு வந்து சொல்லியிருந்தாங்க எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு ரொம்ப நாள் கழித்து அந்த வார்த்தையை கேட்கும்போது ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்துச்சு அதுக்கு முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த படத்துடைய தயாரிப்பாளர் விக்னேஷ் சுப்ரமணியன் ஸோ என்னுடைய தயாரிப்பாளருக்கு இந்த நேரத்தில் என்னோடய நன்றியை தெரிவிக்கிறேன் தனஞ்சயன் சார் இந்த படத்தை வந்து நல்லபடியாக கிட்டத்தட்ட இரநூறு தியேட்டர்ஸ்க்கு மேலே வந்து ரிலீஸ் பண்ணார் ஸோ தனஞ்சயன் சாருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த படத்தில் வந்து ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸ்க்கும் நான் என்னுடைய தேங்க்யூ ரொம்ப குறிப்பாக இமான் பிரதர் ரொம்ப ரொம்ப நன்றி பிரதர் இந்த படத்துக்கு நீங்கள் கொடுத்த சாங்ஸ் ரீ ரெக்கார்டிங் என்னுடைய டிஎபி ஆனந்த் அவுட் ஸ்டாண்டிங்கான ஒரு ஃபோட்டோகிராஃபி ஸோ ஃபில் மாதிரி இருக்குது நாங்கள் யார் நிறைய பேருக்கு கேமராமேன் யாருன்னு கேட்டாங்க ஸோ என்னுடைய ஆனந்த் பிரதருக்கும் என்னுடைய நன்றியை தெரிஞ்சுக்கிறேன் குறிப்பாக வந்து ஒரு அர்ஷன் மாதிரி ஒரு கோஆர்டினேட்டர் மாதிரி எங்கூட இருந்து எல்லா வேலையிலையும் இழுத்து போட்டு செஞ்ச என்னுடைய எடிட்டர் தியாவுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் என்னுடைய அர்ஷன் என்னுடைய டீம் ராஜபணியன் இளங்கோ சூர்யா குமரன் மிஷ்டி தேஜா சக்தி எல்லாருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய என்னுடைய அஷ்ணியம் எல்லாருக்கும் என்னுடைய நே இந்த நன்றியும் தெரிவிச்சுக்கேன் இந்த படத்தில் வந்து ஜெகவீர் வந்து ஹீரோவை அறிமுகப்படுத்தியிருக்கேன் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி ஜெகவீர் வந்து கண்டிப்பாக ஒரு தமிழ் சினிமாவில் ஒரு முக்கியமான ஒரு இடத்துக்கு வருவான் நான் பிலீவ் பண்ணுறேன் இந்த படத்தில் ஒர்க் பண்ணேன் என்னுடைய அத்தனை டெக்னீஷியன்ஸ்க்கும் நான் லைட் மேலேருந்து ப்ரொடக்ஷன்லேருந்து எல்லாருக்கும் என்னுடைய நன்றி மொத்தமாக இந்த படத்துக்கு வந்து நிறையா ப்ரெஷர் ஹேண்டில் பண்ண என்னுடைய ப்ரொடக்ஷன் டிசைனர் முருகேசுக்கும் என்னுடைய நன்றியை இந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறேன் அந்த படத்தை வந்து ஒவ்வொரு முறையும் வந்து நான் கேட்கும்போதெல்லாம் வந்து சதீஷ் வந்து சார் பண்ணிடலாம் சார் பண்ணிடலாம் சார் அப்படின்ட்டு எனக்கு எப்பயுமே வந்து ரொம்ப பாசிட்டிவாக மக்கள் மத்தியில் வந்து உங்களை வந்து எனக்கு வந்து ஒவ்வொரு முறையும் மீட்டிங் ஏற்படுத்தி கொடுத்து நிறைய இன்டர்வியூஸ் வந்து எனக்கு வந்து இந்த ப்ரொமோஷனுக்காக ரொம்ப ஹெல்ப் பண்ண அப்படி சதீஷ்க்கு இந்த நேரத்தில் நன்றி நிறைய மேடையில் வந்து ஒரு ரெண்டு பேரை மட்டும் நான் மிஸ் பண்ணிகிட்டே இருந்தேன் நான் சொல்லணும்னு நினப்பேன் சம்டைம்ஸ் அது அறியாமலே மிஸ் ஆகிருக்கு இந்த ப்ராஜெக்ட் வந்து நடக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான காரணமாக அந்த திருப்பூர் தமிழ்மணி அண்ணனுக்கு இந்த நேரத்தில் நன்றி அப்புறம் இந்த படத்துக்கு ஒரு ஃபஸ்ட்டு பாசிட்டிவான லுக் உருவானதுக்கு காரணமே இந்த படத்துடைய போஸ்டர் டிசைன் நிறைய பேர் கேட்டாங்க யாருன்னு இந்த போஸ்டர் டிசைன் டிசைனர் யாருன்னு கேட்டாங்க அப்படின்ற நம்பர்லாம் கூட நிறைய டேரக்டர்ஸ் வாங்கினாங்க ஸோ போஸ்டர் டிசைனர் கார்த்திக்கும் இந்த நேரத்தில் எனக்கு நன்றி தெரிஞ்சுக்கிறேன் ஸோ மக்கள் நிறைய பேர் வந்து இந்த படத்தை பார்த்துட்டு பாராட்டினாங்க நிறைய பேர் ஃபோன் பண்ணாங்க என்னுடைய நண்பர்கள் என்னுடைய இயக்குநர்கள் படம் பார்த்துட்டு வந்து சப்போர்ட் பண்ணாங்க என்னுடைய சக இயக்குநர்கள் எல்லாருக்கும் நன்றியும் தெரிஞ்சுக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் வணக்கத்தை தெரிஞ்சுக்கிறேன் டூ கே லவ் ஸ்டோரி மூவி எங்களுக்கு ஃபஸ்ட் மூவி சிட் லைட் பிக்சர்ஸ் இருப்பாங்க ஸோ அஃபிஷியலாக இப்போ ரிலீஸ் ஆயிடுச்சு ஸோ ஸ்ட்ரைக் எங்கள் ப்ரொடக்ஷனும் வந்துட்டு அஃபீஷலாக லான்ச் பண்ணதாக இப்போ நான் ரொம்ப சந்தோஷப்பட்றேன் ஸோ இதுக்கு முக்கியமான காரணம் சுசீந்திரன் சார் அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ரெண்டாவது இந்த படத்தை நல்லபடியாக ரிலீஸ் பண்ணி கொடுத்த தனஜயன் சார் அவருக்கும் அவரோட டீம் சார்பாக அவருக்கு அவரோட டீமுக்கும் என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் தென் இந்த படத்தை இந்த படத்தில் எங்களுக்கு சப்போர்ட் பண்ண எல்லா ஒர்க் பண்ண எல்லா ஆக்டர்ஸ் அண்டு ஒர்க் பண்ண எல்லா டெக்னிஷியன்ஸ் ஆனந்த் டிஓபி ஆனந்த் சார் எடிட்டர் அண்டு இமான் சார் ஹீரோ ஹீரோயின் எல்லா எல்லா ஆக்டர்ஸ் என்னால் தனியாக பேர் சொல்ல விரும்பல ஸோ எல்லாத்துக்கும் என்னுடைய லைக் மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் தென் பிஆர்ஓ சதீஷ் சார் அவருக்கு என்னோடய நன்றி அண்டு ப்ரொடக்ஷன் சைடு எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ண எங்களோட ப்ரொடக்ஷன் மேனேஜர்ஸ் முருகேசன் கோபி அண்ட் ராஜு ஸோ அவங்க மூணு பேத்துக்கும் என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அண்டு மீடியா பீப்புள் இந்த படத்தை நல்லபடியாக நீங்கள் ஒரு பாசிட்டிவாக மக்கள்கிட்ட எடுத்து போய் எடுத்து எடுத்து போய் சேர்த்திங்க ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு நல்ல பாசிட்டிவ் ரிவ்யூ வந்துச்சு நல்லபடியாக போயிட்டுருக்கு ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி இதுதான் நீங்கள் கொடுக்குற இந்த ரிவ்யூஸ் தான் எங்களை நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட்டுக்கு இன்னோ ஒர்க் பண்ணுறதுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும் ரொம்ப நன்றி தேங்க்யூ ஸோ மச் நன்றி வந்திருக்க ப்ரெசன் மீடியா எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம் அண்ட் டூ கே லவ் ஸ்டோரியோட சக்ஸஸ் மீட்டில் உங்கள் எல்லோரையுமே பார்க்குறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அண்ட் படத்தில் பவிங்கிற கேரக்டரை இவ்வளோ தூரம் நீங்கள் வந்து அக்செப்ட் பண்ணது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து ரொம்ப நல்ல பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்து கொடுத்துட்டே இருக்கீங்க அதுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் ப்ரொடியூசர் விக்னேஷ் சுப்ரமணியம் சார் அண்டு என இது எனக்கு ஒரு ஃபர்ஸ்ட் படம் ஸோ ஃபர்ஸ்ட் படத்தில் ஒரு அழகான ஒரு கேரக்டர் மூலியமாக இன்ட்ரடியூஸ் பண்ண சுசேந்திரன் சருக்கு ரொம்ப நன்றி அண்ட் டிஓபி ஆனந்த் கிருஷ்ணன் சார் ஸோ விஷுவல்ஸில் எல்லாரையுமே ரொம்ப அழகாக காமிச்சிருந்தார் அதுக்குமே ஒரு பெரிய பெரிய நன்றி அண்ட் என் கோஆக்டர் ஜெகுவீர் சார் அது மட்டும் இல்லாமல் இந்த படம் ஒரு சக்சஸ் ஆனதுக்கும் ஒரு மெயின் ரீசன் அதுக்கு பின்னாடி ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸ் க்ரூ எல்லாமே ஸோ அவங்களுக்குமே ஒரு ரொம்ப பெரிய நன்றி இது மட்டும் இல்லாமல் எனக்கு மாரல் சப்போர்ட்டாக இந்த ஜேர்னியில் இருந்துகிட்டே இருக்கிற என் ஃபேமிலிக்கும் ரொம்ப நன்றி இதே லவ் அண்ட் சப்போர்ட் நீங்கள் இன்னுமே எல்லாருக்குமே இதில் நடிச்ச எல்லாருக்குமே அப்கமிங் சக்ஸஸாக இருக்கட்டும் ப்ராஜெக்ட்ஸ்க்கு நீங்கள் இதே லவ் அண்ட் சப்போர்ட் கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் முதல்ல இந்த நல்ல திரைப்படத்தை பப்ளிக்கு ஃபேன்ஸ்க்கும் ஒரு பெரிய திரைப்படத்துக்கு எப்படி ஒரு ரீஷ் அந்த அந்தளவுக்கு கொண்டு சேர்த்த ப்ரெஸ் அண்ட் மீடியாவுக்கு மிக்க மிக்க நன்றி அப்புறம் என்னோடய ஃபேன்ஸ் அண்ட் சப்போர்ட்டர்ஸ் எல்லாருக்குமே முதல் திரைப்படமாக இருந்தாலும் இவ்வளோ அன்போடு என்னை வரவேற்று அவ்வளோ மெசேஜஸ் வருது இன்ஸ்டாகிராம்ஸ்லாம் நான் எதிர்பார்க்காத ஒரு வரவேற்பு கிடைச்சிது எனக்கு அதற்கும் ரொம்ப நன்றி ஸோ அது அதற்கு முக்கிய காரணமாக இருந்த ப்ரெஸ் அண்ட் மீடியா சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ் ரிவியூவர்ஸ் அண்ட் யூடியூபர்ஸ் எல்லாருக்கும் நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் நன்றி இந்த படத்துக்கு மட்டும் இல்லாமல் எல்லா படத்துக்கும் அதேமாரி சப்போர்ட் பண்ணுங்கள் நம்புகிறேன் நன்றி கொஞ்சம் நன்றி லிஸ்ட்டு எக்ஸ்ட் நிறையா இருக்குது ஏன்னா முதல் போட எனக்கு கொஞ்சம் பொறுமையாக இருந்து கேட்டுக்கீங்க முதல் முதல் என்னை இன்ட்ரொடியூஸ் பண்ணேன் மை டேரக்டர் மை அண்ணா சுசீந்திர அண்ணனுக்கு வந்து அது ரொம்ப நன்றி அவங்க ஃபேமிலிக்கு ரொம்ப நன்றி என்னோடய ப்ரொடியூசர் மை ப்ரொடியூசர் வினேஷ் சுப்ரமணியம் அந்த டீம் அவங்களுக்குமே ரொம்ப நன்றி இந்த படத்தை நல்லபடியாக தியேட்டருக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணேன் தனஞ்சயன் சார் அண்ட் டிஎம் அவங்களுக்கு நன்றி அப்புறம் பிஆர்ஓ சதீஷ் அண்ணா அவங்களுக்கும் ரொம்ப நன்றி டிஜிட்டலி ஜெகதீஷ் அவருக்கும் நன்றி முக்கியமாக இந்த படம் முத முதல் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு முழு காரணமாக இருந்த திருப்பூர் தமிழ்மணி அண்ணனுக்கு இந்த திறனக்காரன் நடிசல் நம்மப்பட்டிருக்கிறேன் அப்புறம் முக்கியமாக பிரபு சாலமன் சார் எனக்கு முன்னிலேருந்து இந்த இண்டஸ்ட்ரியை வந்து கைட் பண்ணி என்ன வரைக்கும் கொண்டு வந்ததுக்கும் இந்த படம் பார்த்து நல்ல ரிவ்யூ கொடுத்து என்ன என்கரேஜ் பண்ணுறதுக்கும் அவருக்கும் ரொம்ப நன்றி அப்புறம் இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன் காஸ்டிங்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி முக்கியமாக சுமார் மூஞ்சி குமார என்ன ஒரு இவ்வளோ அழகாக காமிஷா டிஓபி ஆனந்த் பிரதருக்கு நன்றி அதுமாரி தியாகு பிரதருக்கு நன்றி அப்புறம் நிறையா நிறைய பேர் இருக்காங்க எல்லா அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ்க்கு நன்றி ராஜவ் மாண்டிய எனக்கு நன்றி அப்புறம் முக்கியமாக இதில் வந்து எல்லா இந்த டீமை தாண்டி நான் முத முதல் திரையப்படத்துக்கு வர்றதுனால எனக்கு ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க அதில் ஃப்ரெண்ட்ஸ் வந்து எனக்கு ரெண்டு டைப் இருக்கிறாங்க ஆஸ்திரேலியானே இருக்கிறாங்க இங்கே இருக்கிறாங்க நிறைய விஷயத்தில் ஹெல்ப் பண்ணிக்கிறாங்க ஃபினான்ஷியலாகவும் சரி மாறலாகவும் சரி ஸோ அவங்க நேம் வாங்கி நான் விருப்பப்படுறேன் ஒரு ஃபியூ மினிட்ஸ் தான் முடிச்சிடுறேன் விஷ்ணு பிரதர் அண்ட் ஃபேமிலி சத்யன் குணசீலன் அண்ட் ஃபேம்லி தனி அண்ட் ஃபேம்லி ஹரி அண்ட் ஃபேம்லி திவ்யா பிரியா பது ரஜிதா சோனி ஹாரி கிருஷ்ணா அண்ட் ஃபேம்லி இங்கே லோக்கல்ல எனக்கு எல்ஃபுல்லாக இருந்த நஷித்ஜி அரவிந்த் அண்ட் ஃபேம்லி பாப் சாரா செல்வம் சபரி நவாஸ் நாசியா செந்திலண்ணா ஜியசங்குல் அண்ட் விஜய் அனுப்பினா இதுமாரி நிறைய பேர் இருந்த நாள் தான் என்னால் வர முடிஞ்சது ரொம்ப ரொம்ப நன்றி மீண்டும் மீடியா அண்ட் ப்ரெஸ்க்கு ரொம்ப நன்றி சொல்லி தேங்க் யூ எல்லாருக்கும் வணக்கம் ப்ரெசன்ட் மீடியா ஃப்ரெண்ட்ஸ் இங்கே வந்திருக்கிறதுக்கு ரொம்ப நன்றி உங்களோட சப்போர்ட் வந்து எங்களுக்கு இட் ஹஸ் பிளேஸ் பிளேட் அ மேஜர் ரோல் தேங்க்ஸ் டு மை டிரெக்டர் சுசீந்திரன் சார் ஃபார் வில்லிங் டு காஸ்ட் மீ திஸ் ஃபிலிம் அண்ட் ஒரு கன்வென்ஷன் ஒன்று வந்து இருக்கு இப்போ ஒருத்தரோட உடல் வாகு வந்து ஒல்லியா இருக்கிறது வந்து ஒரு அதான் ஃபிட் அப்படிங்கிற ஒரு பிம்பம் வந்து நிலவுது நிறைய இடத்துல அப்போ நான் வந்து ஒரு மீடியம் சைஸ்டு பர்சனா இருக்கிறது அதை வந்து திரையில நம்ம இயக்குனர் தான் வந்து கேப்டன் ஆஃப் தி ஷிப் அவங்க டிசிஷன் கொடுத்தா தான் அந்த ஒரு ஹியூமனால் அந்த கேரக்டரை வந்து அந்த பிளே பண்ண முடியும் அப்போது அது அது அதெல்லாம் வந்து முக்கியத்துவம் வந்து அங்கே இல்லை பர்ஃபார்மன்ஸில் இருக்குது நம்மளோட எழுத்துக்கு வந்து இவங்களால் உயிர் கொடுக்க முடியும் அப்படின்னு டேரக்டர் வந்து நம்பினா அவங்கள அவங்கள உள்ள கூப்பிட்டு வர்றதுக்கான அந்த சுதந்திரமும் அந்த அளவுக்கான ஒரு ஃபார்வர்ட் திங்கிங்கும் உள்ள க்டராக எனக்கு ரொம்ப தேங்க்ஃபுல்லா நான் ஃபீல் பண்றேன் அதை வந்து நான் டெய்லி பேசிஸ்ல எல்லா இடத்துலயுமே பாக்குற ஒரு விஷயம் நம்ம நம்ம வந்து ஒரு ஆடிஷனுக்குள்ள போறோம்னாலோ நம்ம பிக்சர்ஸ் ஷேர் பண்றோம்னாலும் ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மனுஷன் வந்து ஒரு ஒரு டைப் ஆஃப் லைஃப் ஸ்டைல்ல இருந்தும் அவங்க ஒரு ஒரு இடங்கள்லேருந்தும் ஒரு ஒரு சூழல்லேருந்தும் அவங்க வந்திருப்பாங்க அது இன்னொருத்தரோட உடலை வந்து கமெண்ட் பண்ணி சொல்றது அது அவங்க ஆரோக்கியமான மேல சொன்னாலும் அன்போடு சொன்னாலுமே அது வந்து ஒரு ரொம்ப ஒரு பர்சனலான விஷயமா என்னோட ஒபீனியன்ல தோணும் அப்போ முடிஞ்சளவுக்கு அன்பா நிறைய ஃப்ரீடம் கொடுத்தாங்க எங்களுக்கு டேரக்டர் வந்து எங்க எல்லாருக்குமே நம்புனாங்க ஃப்ரீடம் கொடுத்தாங்க உங்களோட ஒர்க் நீங்க பண்ணுங்க அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை ரொம்ப கிறிஸ்டல் கிளியரா சொன்னாங்க அந்த ஃப்ரீடம் கொடுத்ததுனால தான் எங்க எல்லாராலையும் பர்ஃபார்மும் பண்ண முடிஞ்சிச்சு தட் இஸ் ஆல்சோ அன் அமேசிங் திங் Thank you, first of all, for choosing me, sir, for playing a Gayatri in a 2K Love Story. It is a very beautiful character. Uh, it is definitely a very memorable character in my career. And thanks to my producer, Vignesh Subramaniam. He has uh, taken a... <coughs> uh, okay. <Either coughs> only it's a very big leap for him. Uh, so many struggles and so many things, so many challenges, I could say, we all faced together uh, along the process. And... ஜீர்ம் பண்ற மாதிரி இல்லை அப்படிங்கறத வந்து நம்ம எல்லாருமே ஃபீல் பண்ணுவோம் என் கூட ஃபிலிம் பார்த்த என்னோட சைட்லேருந்து எல்லாருமே கூட ஃபீட்பேக் சொன்னாங்க பெஸ்டா அந்தந்த சினாரியோஸோட சேலஞ்சஸ் எல்லாத்தையும் தாண்டி பியூட்டிஃபுல்லா கலர் பேலட்லேருந்து ஒரு ஒரு சீனோட லைட்லேருந்து எல்லாமே பிளெண்ட் ஆகி ஒரு தனி ஒரு அழகான ஒரு ஸ்டோரி டெல்லிங்கா எல்லாத்தையும் இணைச்சதுல டிபி பிளேட் வெரி மேஜர் ரோல் அண்ட் வி ஆர் ஆல்சோ தேங்க்ஃபுல் ஆன் பிஹாப் ஆஃப் எவ்ரி ஒன் கியூர் அண்ட் ஆல் மை இக்கோ ஆர்டிஸ்ட் அகேன் ஐ ஆல்சோ ஃபீல் லைக் டெல்லிங் எவ்ரிபடிஸ் நேம் லத்திகா யூ டிட் பியூட்டிஃபுல் ஜாப் மீனாட்சி எவ்ரி ஒன் அகேன் தேங்க்யூ சோ மச் மீடியா நீங்க எல்லாமே நாங்கள் இல்லை யூர் ஆல் வெரி இம்பார்ட்டன்ட் அண்ட் சோ மச் ஏய் உன்னை தாண்டா டேய் ஆ ஓகே சார் ஆம்பி ரெடி சார் மொபைல் கிناகுனோம் யார் யாரெல்லாம் சுகர் பேஷன் ਨੇ யாரெல்லாம் எல்லா சுகர் பேஷன் சுகர் பேஷன் வந்துரு Gallo பைட்ட மீனாச்சி சுகர் சுகர் ஓகே டேன்சி டாய்யா ராய்க்கி ஆ புடிச்ச மீன் வாங்க முடியாது 어라가네 쌤, 이분 모르는 줄래? 좋아, 어플라스터, 이거 케이크 올라가, 좀 나가, 파나덴타이네, 이래다가, 이거 내일 밤, 이래 안돼 밤또내 팀은 아니고 나오 그룹 보러 내서 가, 아, 하지. எடுத்துட்டு வந்துட்டேன் பின்னாடி यो बारुङ ओके बा थैंक यू थैंक यू